வாட்ஸ்அப் காதல். புலனத்தில்தான் முதல் புன்னகைத்தேன். புவியீர்ப்பு விசையவன் அதிசயித்தேன். மின்னணுப் பூக்கள்தான் இதயத்தில் மின்சாரமாய் உள்நுழைய. உதடுகளில் அவன் உறவு உயிர்ப்பாகித் துடிக்கிறது. அலைபேசி எதிரத்தான் காதல் மலர்ந்தது. வான் எட்டி பூமியில் குடையாகி விரிந்தது. தட்டச்சுப் பிழை போல தவறுதல் எளிது. மனம் தெளிந்து வெல்வேன் நிச்சயம் எனக்கு இந்தக் காதல் புதிது. நிமிர்ந்தே செல்லும் காற்றிடையே காதல் வெற்றிடமாய்த்தான் செல்லும். உயிரோடு உயிர் மோத இதயத்திடம் ஓங்கியே சொல்லும். கடலலைகள் கரை மோதுவதே காலம் காலமாய் செய்தி. காற்றோடு கொண்ட காதலில் மேகமானதே எழுதி வைத்த நியதி. அதுபோல உண்மைக் காதல் என் அலைவரிசை. உயிர்த்தெழும் காதல் இயற்கையின் சீர்வரிசை. தமிழோடு கவிதைப் பயணம் உயிரும் மெய்யும் உள்ளவரை. நன்றி.